சர்க்கரை நோயாளிகள் மிகவும் பயப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நிறைய எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னால், நான் சர்க்கரைக்காக மருந்து மாத்திரைகள், இன்சுலின்கள், இல்லை வேறு மாற்று மருத்துவ முறைகள், siddha, ஆயுர்வேதா, யுனானி இது போல் உள்ள மருத்துவ முறைகளை கையாளுறேன், அதனால் எனக்கு கிட்னி சம்மந்தமான பிரச்சனை வந்துருமா, கிட்னி ஃபெயிலியர் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறீங்க. அதுக்கப்புறம் உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா, லிவர் கம்ப்ளைண்ட் வந்துருமா, இல்லை நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துருமா, இல்லை ஹார்ட் கம்ப்ளைண்ட் வந்துருமா, இதில் சைடு எஃபெக்ட் எதனா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க. கண்டிப்பாக அப்படி பயப்பட தேவையில்லை. இயற்கையான மருத்துவ முறையில் நிச்சயமாகவே சர்க்கரை நோய்க்கு முழுமையான தீர்வு இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல நான் ஆணித்தனமாக சொல்ல முடியும். இப்போது சர்க்கரை நோயாளிகள் இந்தியாவில் பெருகிருச்சு. இதுக்கு முழுக்க காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லலாம். அதில் நானும் என்னுடைய கருத்தை பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். முதல் காரணம் லைஃப் ஸ்டைல், வாழ்வியல் முறை மாறிப்போச்சு. இரண்டாம் காரணம் உணவு பழக்க வழக்கங்கள், உணவியல் முறை மாறிப்போச்சு. தாத்தா பாட்டி காலத்தில் வாழ்ந்த அந்த வாழ்வியல் முறையும் உணவு முறையும் டோட்டலாக மாறினதுக்கான முழுமையான விளைவு தான் இந்த சர்க்கரை நோயின்னு சொல்வேன். சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, நிறைய நோய்கள் வருவதற்கான காரணம். நம்முடைய தாத்தா பாட்டிங்கெல்லாம் இப்போ கூட தான் சொல்லுவாங்க கிராமப்புறங்களை, குத்துக்கல் மாதிரி பாடுறா உங்கள் தாத்தாவும் பாட்டியும் பாடுறா, குத்துக்கல் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நீ என்னன்னாக்க மாத்திரை போட்டுக்கிற, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இத்தனை மாத்திரை, சாப்பிட்ட பின்னாடி இத்தனை மாத்திரை அப்படின்னெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கள. அவங்க ஏன் நல்லா குத்துக்கல் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும், இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்கக்கிட்டே கேட்டால் சொல்லுவாங்க, பழைய காலத்து சாப்பாடு இன்னும் கட்டை எப்படி இருக்குது பார்த்தியா, நல்லா ஸ்ட்ராங்காக இரும்பு இரும்பு மாதிரி பழைய காலத்து சாப்பாடு இன்னும் வேலை செய்யுது, ரத்தத்தில் ஊறிட்டு இருக்குது இப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்வியல் முறை மிகவும் மிகவும் அற்புதமானது, அதே மாதிரி ஆனந்தமானது, மகிழ்ச்சியானது. ஆனால் நாம் இப்போ வாழக்கூடிய வாழ்வியல் முறை என்ன அப்படின்னு சொன்னால், எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியல. ஒன்று, நம்ம ஆடம்பரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல காமிச்சிக்கணும், இல்லை நாம் அப்படி வாழ்கிறோம் நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம ஆடம்பரமாக வாழ்கிறோன்ற பேரில் நம்ம சாப்பிட்ற உணவுகள் நமக்கு விஷமாகணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு லக்ஸுரியாக வாழணுன்ற வாழ்க்கை, கடன்பட்டாவது அடுத்தவங்க முன்னாடி நல்லா வாழணுன்ற அந்த எண்ணம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டு உணவு முறையே மாற்றுதுன்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் சாதாரணமாக ஒரு ஹோட்டலில் போகிறோம், ஹோட்டலில் போகும்போது என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன போவோம், ஒரு ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்றைக்கி சாதாரணமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே போகிறோம், இல்லை ஒரு தாபா ஹோட்டலுக்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற எல்லா மசாலா உணவுகளும் அந்த உணவு இந்த உணவு நிறைய ஆர்டர் பண்ணிட்டு நிறைய மசால் உள்ள நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகணும், நோயை அதிகப்படியாக வர வச்சுக்கிறோம். அதாவது பசிக்காக சாப்பிட்ட காலம் போய் மாறி ருசிக்காக சாப்பிட்டு நோய்களை அதிகமாக வர வச்சுக்கணும். இதில் நிறையா ரசாயனங்கள், நிறைய கலவைகள் கலந்து கலந்து என்னாச்சுனாக்க நம்முடைய உணவே வந்து பார்த்திங்கனாக்கா விஷமாக மாறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த உணவு பழக்க வழக்கங்கள் டோட்டலாகவே மாறி போச்சுன்னு தான் சொல்ல முடியும். இதனால் சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, நிறைய நோய்கள் நம்மளை வந்து தாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா, பசி எடுத்தால் சாப்பிட்டாங்க, தாகம் எடுத்தால் தண்ணி குடித்தாங்க. அதே மாதிரி எவ்வளோ உழைப்பு இருக்கோ அந்த உழைப்புக்கேற்ற உணவை சாப்பிட்டாங்க. எவ்வளோ உணவு சாப்பிட்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வயல்வெளிகளில் உழைச்சாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த நோயும் வரல, ஆனந்தமாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. காலையில் நாலு மணிக்கு எழுந்துருவாங்க, சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம லைஃப்பை ரன் பண்ணோம் ரன் பண்ணோம் ரன் பண்ணோம், நம்ம நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும், நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும், வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு, உடம்பை கெடுத்துட்டு, சாப்பாடு டைம் சாப்பிடாம, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி இரவு பகலாக இரவு பகலாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓடா தேஞ்சு போயிட்டோம். இது எல்லாருமே ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதனால் நிம்மதியான தூக்கம் போச்சு, நிம்மதியான சாப்பாடு போச்சு, நிம்மதியான லைஃப் போச்சு, நிம்மதியான சந்தோஷமாக இருந்து ரொம்ப பல வருஷங்களாச்சு. ஒரு மகான் சொல்கிறாரு, சந்தோஷமாக இருந்தால் எந்த மருந்துமே தேவையில்லை, ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருந்தால் எல்லா நோயும் குணமாகுதுன்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருவரும் ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு விஷயத்த சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. திருக்குறள் இருக்கு இல்லையா, அதில் முழுமையாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அவர் மருந்தை பற்றி எழுதவே இல்லை. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஒன்றே ஒன்று எழுதியிருக்காரு. என்ன அழகாக எழுதியிருக்காருன்னா, தமிழில் அவங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், பசி எடுத்து புசிச்சா போதும், அதாவது பசி எடுக்கும் போது ஒரு மனுஷன் சாப்பிட்டா போதும், எந்த வியாதியும் வராதுன்னு சொல்லிட்டாரு. இது சர்க்கரை நோய்க்கும் அடங்குன்னு சொல்கிறேன். இப்போது இரநூறுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கையான மருத்துவ முறையில் முழுமையாக குணமாக்கிட முடியும். இரநூறுக்கு மேலே இருக்குது, முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறுலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன மாதிரியான இயற்கை மருத்துவ முறையை கையாளணும் அப்படின்னு சொன்னால், என்னுடைய முன்னாடி பாருங்கள், இப்போ வச்சுருக்கேன், இதுதான் மஞ்சள் பூசணிக்காய். நான் சொல்கிற எல்லா காய்கறியும் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிச்சிடுறீங்க. இதுதான் மஞ்சள் பூசணிக்காய். இது காலையிலே ஒரு நூறு கிராம் எடுத்து ஜூஸ் பண்ணி குடிங்க. ஏழு மணி எட்டு மணினாலும் சரி. இதுதான் வெண்பூசணி. இதை ஒரு பத்து மணிக்கு ஜூஸ் பண்ணி குடிங்க.
இது பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காயை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நூறு கிராம் எடுத்து அதையும் ஜூஸ் பண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிறது புடலங்காய், இதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மணிக்கு ஜூஸ் பண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் பீர்க்கங்காயும் மஞ்சள் பூசணிக்காயும் ஒரு அஞ்சு மணிக்கு நூறு கிராம் நூறு கிராம் எடுத்து ஜூஸ் பண்ணி குடிங்க. ஒரு ஏழு மணிக்கு பச்சை வாழைக்காயை சின்ன சின்னசாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸை எடுத்து ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸு தினமும் பச்சையாக கடிச்சு மட்டும் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஆர்டரில் சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து இந்த இயற்கையான மருத்துவ முறையில் இயற்கை காய்கறிகளை ஜூஸ் பண்ணி குடிக்கும்போது இரநூறுக்குள்ளே இருந்தால் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் நார்மல் ஆகிடும். சாப்பிட்ட பின்னாடி இரநூறுக்கு மேலே முந்நூறு நானூறு ஐநூறு அறநூறு இருக்குது, இன்சுலின் போட்டுன்னு இருக்கிறோம், இல்லை டேப்லெட் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க தொடர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு மாதம் தொடர்ந்து இந்த ஆர்டரில் நீங்கள் தொடர்ந்து இந்த வைத்திய முறையை பயன்படுத்தும் போது நிச்சயமாகவே இன்சுலின் அளவு படிப்படியாக குறைக்க முடியும், மாத்திரையின் அளவு படிப்படியாக குறைக்க முடியும். உங்களை வந்து அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ளே நார்மல் ஆக்கிட முடியும். இயற்கையான மருத்துவ முறையில் இந்த காய்கறி ஜூஸை நான் சொன்ன மாதிரி ஆர்டர் எடுத்துக்கணும். ஒருவேளை இது எடுக்கும்போது உங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் இருந்தால், இல்லை சளி பிடிக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், ஒரு அரை டம்ளர் ஜூஸ் எடுத்தாவே போதும். ஒரு நூறு கிராம் எடுக்கிறீங்கன்னா அரைச்சி புளிஞ்சு வடிகட்டிங்கன்னா ஒரு அரை டம்ளர் ஜூஸ் வரும், அதுவே போதுமானது. இல்லை கொஞ்சம் நல்லா எனக்கு வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றி நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ அரை அரை டம்ளர் அப்படின்னு சொன்னாக்கா இந்த நாலு காய்கறி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாக்கா ஒரு ரெண்டு டம்ளர் ஜூஸ் வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளர் குடிக்கிறதுனால பெருசாக ஒன்றும் வந்துட போகிறதில்ல, சளி பிடிக்காது. ஒருவேளை வருது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் குடிக்கிற ஜூஸில் மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் கலந்து லைட்டாக தேவையான அளவு லைட்டாக கலந்து குடிச்சிங்கன்னா சளி பிடிக்காது. வாழைக்காய் சாப்பிட்டாக்க பல்ல கரை பிடிக்குமே அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அப்படிலாம் ஒன்றும் பிடிக்காது. நான் நிறைய நாள் சாப்பிட்ருக்கேன், இன்னும் சாப்பிட்டு தான் இருக்கேன், அப்படியெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. அதனால் நீங்கள் வாழைக்காயை வந்து பச்சையாக சாப்பிட்லாம். இது பச்சையாக சாப்பிட்டா தான் நல்லது. சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வாய்வான பொருள், பச்சை சாப்பிட்டீங்கன்னா வாய்வான பொருள் அல்ல. அதே மாதிரி மாத்திரை இன்சுலின் போட்டுங்கிறவங்க தினமும் பார்த்தீங்கன்னாக்கா முளை கட்டிய வெந்தயத்தை ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் காலை இரவு காலை இரவு இந்த இயற்கையான மருத்துவத்தோடு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடு சேர்த்து நீங்கள் இப்போ எடுக்கிற சாதாரண பச்சரிசி, புழுங்கலரிசி, ஆபாயில் அரிசி, இட்லி அரிசியை தவிர்த்துட்டு காட்டு யானம் அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. இந்த காட்டு யானம் அரிசி ஏன் காட்டு யானம் அரிசின்னு பேர் வந்துச்சுன்னா, நெல் வயலில் அந்த நெல் கதிர்கள் வளர்ந்துருக்கும்ல, அந்த நெல் வயலில் யானை இறங்கி அந்த வயல் வெளியாக கடந்து போச்சுன்னா அந்த யானையே வந்து ஃபுல்லாகிடும். அதாவது யானையே வந்து மறைச்சிடுமா, மறைச்சி அதுக்கு மேலே நெல் இருக்குமா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க உயரமாக இருக்கக்கூடிய நெல் வகைன்றதுனால தான் அதுக்கு பேர் காட்டு யானம் அரிசின்னு சொன்னாங்க. இந்த காட்டு யானம் அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது காலை உணவா இரவு உணவா இரண்டு வேளை உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன வேணாலும் சாப்பிடலாம். இட்லி, அதை தோசையா, பொங்கலா, சாப்பாடா, நீங்கள் பிரியாணியா, என்ன வேணாலும், கஞ்சியா, கூழா, என்ன வேணாலும் நீங்கள் கரைச்சி சாப் அதாவது செஞ்சு சாப்பிடலாம் அந்த அரிசியில். மதிய நேரத்தில் சீரக சம்பா அரிசியால் செய்யப்பட்ட உணவுகள் இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கினீங்களா போதும். உங்களுக்கு எப்படிப்பட்ட சுகர், எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் மெல்ல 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 படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு திருப்பியும் பார்த்தீங்கன்னா சுகர் இல்லாமல் ஆக்க முடியும். இதுக்கு ஒவ்வொரு உடல் வாகு உள்ளவர்களுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாட்டு உள்ளவர்களுக்கும் ஒவ்வொரு காலநிலை இருக்குது. வாதத்தினால் வந்த சுகர்னா ஒரு குறிப்பிட்ட நாள், பித்தத்தினால் வந்த சுகர்னா ஒரு குறிப்பிட்ட நாள், சிலோத்துமத்தினால் வந்த சுகர்னா ஒரு குறிப்பிட்ட நாள், இப்படி வந்து காலநிலை இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து எடுக்கலாம். இதனால் சைடு எஃபெக்ட் எப்பவுமே வராது. இந்த அரிசியை பயன்படுத்துங்க, இந்த காய்கறியை பயன்படுத்துங்க. அதே மாதிரி சீக்கிரமாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை வந்து தினமும் உங்கள் உணவில் நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சுகர் பேஷண்ட் உள்ளவங்க, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை வந்து சாப்பிடும்போது தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய வாயிலே வந்து ஜீரணமாயிடணும். அதாவது நீங்கள் மெல்லு மெல்றீங்கல்ல, இந்த மெல்லும் உணவு வந்து வாயிலே தொண்ணூறு சதவீதம் ஜீரணமாயிடும். அந்த உமிழ்நீரோட வயிறெல்லாம் போய் ஜீரணமாகக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகர் பேஷண்ட் சீக்கிரமாக உங்களுடைய அந்த சுகர் நிலையை வந்து சரி பண்ணிட முடியும். நீங்கள் நார்மலாக இருக்கிற கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்களை வந்து நார்மல் ரினியூல் கொண்டு வர முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு தலைவலின்றீங்க, தலையில் ஊசி போடுறாங்க. இல்லை இல்லை கையில் ஊசி போடுறாங்க, இல்லைன்னா இடுப்பில் தான் ஊசி போடுவாங்க. கால் வலின்னு போங்களேன், இடுப்பில் தான் ஊசி போடுவாங்க. வயிறு வலின்னு போங்களேன், இடுப்பில் தான் ஊசி போடுவாங்க. அல்சர்னு போங்களேன், இடுப்பில் தான், அதாவது கையில் அந்த நரம்புகள் தான் ஊசி போடுவாங்க. அப்போ எந்த இடத்துல வலியோ அந்த இடத்துல ஊசி போடுறதில்ல. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வர்றேன். அதாவது உடலில் பல வியாதிகள் இருக்குன்னா அதுக்கு ஒரே மருத்துவம் போதும். நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிங்க படுத்துன்னு வைங்களேன், சுகருக்கு பிபிக்கு ஹார்ட்டுக்கெல்லாம் மாத்திரை போட்டுக்கிறாங்க. வெளியூர்லேருந்து பேரம்பேத்தி வராங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு வாரம் இருக்கிறாங்க, ஒரு பத்து வாரம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தாத்தா பாட்டி படக்கையிலேருந்து எழுதுருவாங்க. பேரம்பேத்தின்னு ஜாலியாக விளையாண்டுருப்பாங்க. பார்த்தா அந்த பத்து நாளும் மாத்திரையே போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க சந்தோஷமா இருக்கும்போது இந்த மாத்திரைகள் தேவையில்லை அவங்களுக்கு. யாருமே இல்லாத போது தான் மாத்திரைகள் தேவை. அப்போ என்னன்றா அந்த சந்தோஷமா இருக்கும்போது நோய் தன்னைத்தானே குணமாக்கிறதுன்னு சொல்றேன், நோய் குணமாகுதுன்னு சொல்றேன். நம்ம சந்தோஷமா இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு, அதனால தான் நோய் வந்துருச்சு. இனியாவது சந்தோஷமா இருங்க, சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அதனால சக்கரை நோயின்றது பெரிய நோயை பார்க்காதீங்க, இது ஒரு குறைபாடுன்னு பாருங்க. இதிலிருந்து உங்களால் முற்றிலுமாக வெளியே வர முடியும். இந்த ஒவ்வொரு காய்கறியிலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்றைக்கி சக்கரை நோய்க்கு மட்டுமே குறிப்பாக நம்ம பார்த்துருக்கோம். அரிசி என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன், இதையும் சாப்பிட்டு வாங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாங்க, லைஃப்பை சந்தோஷமாக வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான், அதுவும் நிம்மதியாக வாழ்வதற்கு தான். அந்த நிம்மதியான வாழ்க்கையே நம்ம கொஞ்சம் பணம் இருந்தால் கூட வச்சு வாழ்ந்துட முடியும். வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.